இன்டர்வியூக்கு வர்றதுக்கு முன்னாடி ஏதாச்சும் ட்ரூத் சிரம் ஏதாச்சும் கொடுத்துட்டாங்களா என்ன? எல்லாத்தையும் இப்படி ஓப்பனாக போட்டு உடச்சிருக்காப்புல மனுஷன். ஒரு அடி கூட வாங்காம உனக்கும் தீவிரவாதிக்கும் தொடர்பு இருக்குன்னு சொன்ன பத்தியா, உன்னை எனக்கு ரொம்ப பொறுத்திருக்கடா பாவி பாகிஸ்தானு. என்னடா இப்படி பொசுக்குன்னு போட்டு உடச்சிட்ட? கெட்டவனானா ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போய் கெட்டவன் ஆயிடுறாங்க சார். அதே நேரத்தில் நல்லவனாக மாறணும்னு நினச்சாங்கன்னா அதோட கடை கோடிக்கு போயிடுறாங்க, ஓடி போயிடுறாங்க நல்லவனாக மாறுறதுக்கு. இந்த பாதுகாப்புத்துறை அமைச்சர், பாகிஸ்தானோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் இத்தனை நாளாக எப்போ கேட்டாலும் எங்களுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, தீவிரவாதிகளுக்கு எங்களுக்கும் தீராத பகை இருக்குது, நாங்கள் அவங்கள சப்போர்ட்லாம் பண்ணல, கையில் கிடச்சாங்கன்னா நாங்களே அவங்கள அடித்து கொன்றுவோன்ற ரேஞ்சுக்கு பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் திடீர்னு ஒரு உண்மையை போட்டு உடச்சிட்டாப்புல. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, முப்பது வருஷமாக இதை நாங்கள் தான் வளர்த்துக்கிட்டு இருக்கோம், நாங்கள் தான் வளர்த்து விட்டோம். அமெரிக்காவுக்கு எதிராக, பிரிட்டனுக்கு எதிராக, இன்னும் பல பல நாடுகள், அதாவது எதெல்லாம் எங்களுக்கு வந்து எதிரியாக எங்களை நினச்சாங்களோ அவங்கள அழிக்கிறதுக்கு ஒரு ஆயுதமாக இவங்க பயன்படுவாங்கன்னு சொல்லி அந்த டர்ட்டி ஒர்க்கை நாங்கள் தான் பண்ணோம். முப்பது வருஷமாக நாங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி எப்போ நீங்கள் கேட்டீங்கனாலும் தீவிரவாதத்துக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, அவங்க எங்கள் கண்ட்ரோல்லையே இல்லை அப்படி தான் இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதில் இந்த தீவிரவாதத்தை நாங்கள் வளர்க்க மாட்டோம், சப்போர்ட் பண்ண மாட்டோம், அவங்களுக்கு எந்த விதமான உதவியும் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லி அக்ரிமெண்ட்டெல்லாம் வேறு சைன் பண்ணியிருக்காங்க சார். உலக நாடுகளில் சத்தியம்லாம் பண்ணியிருக்காங்க, நாங்கள் அதெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டோம். ஆனால் இன்னைக்கு இத்தனை வருஷமாக மறைச்சி வச்சுக்கிட்டு இருந்த அந்த ஒரு விஷயத்தை ஏன் இப்போ இவர் ஓப்பன் பண்ணாருன்னு தெரியலை. மேபி அவங்களுக்கும் இவங்களுக்கும் இடையில ஏதாச்சும் ஒரு லடாய் ஆயிடுச்சா, இல்லை இதுக்கு மேலே இவங்க அவங்களே வந்து கழுத்தை பிடிச்சி நெரிக்கிற அளவுக்கு யார் அழிக்கிறதுக்கு அவங்க, அதாவது யாரையோ அழிக்கிறதுக்காக ஒரு ஆயுதம் செய்ய போய் அந்த ஆயுதம் நம்மளையே அழிக்கும் இல்லை, இந்த வரம் கொடுத்தவன் தலையிலே கையை வைக்கிறதும் இல்லை, ஒருவேளை அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சம்பவம் ஆகிப்போச்சா, இல்லை பாகிஸ்தானை போட்டு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவோடு இவர் வந்துட்டாப்புல. ஏன்னா இது வந்து ஒட்டுமொத்த பாகிஸ்தானையும் காட்டி கொடுக்குற மாதிரி உண்மை அதுதான். அதாவது இவங்க நான் நேர்மையானன்றதெல்லாம் கிடையாது, இவங்க உங்ககிட்ட பூரா பொய் சொல்லிட்டு. ஆனால் இது வந்து அவங்களோட பர்மிஷன் இல்லாமல் இவர் பேசியிருக்க மாட்டார். உள்ளேருந்து இல்லேருந்து இல்லை ஏதாச்சும் ஹிப்னாட்டிசம் ஏதாச்சும் பண்ணி இந்த ட்ரூத் சிரம் ஏதாச்சும் கொடுத்து அந்த மாதிரி ஏதாச்சும் அதோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் அந்த மாதிரி யாராச்சும் ஏதாவது பண்ணிட்டாங்களா அப்படின்றதும் தெரியலை. இவ்வளவு அப்பாவியாக எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு, அதாவது ஒரு அடி கூட வாங்காமல் உனக்கும் தீவிரவாதிகளுக்கும் தொடர்பு இருக்குன்றதை ஒத்துக்கிட்ட பத்தியான்ற மாதிரி அந்த மனுஷன் இப்போ அப்ரூவராக மாறிட்டார்.
ஆனால் இதுக்கப்புறம் இனிமேல் எப்படி யாரும் உதவிக்கு வருவாங்களா அப்படின்றது தெரியாது. ஏன்னா இவங்களை ஓரளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணது சைனா மட்டும்தான். ஆனால் இப்போ சைனாவுமே இவங்க பக்கம் திரும்புமா? ஏன்னா இவங்களை ஆதரிக்கிறது தீவிரவாதிகளை. இப்போ சொல்லலாம் நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் செஞ்சுட்டோம். ஆனால் இவ்வளவு நாளாக நீங்கள் அதைத்தானே ரெண்டு பக்கமும் தானே இவங்க வந்து சமாளிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இந்த பக்கம் இல்லைன்னு சொல்கிறது, இந்த பக்கம் எடுத்துக்கிட்டான்னு சொல்கிறது. ஸோ அதெல்லாம் இருந்திருக்கு. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க. இதுக்கு மேலே தான் கிளைமேக்ஸ் என்னன்றது இப்போயே தெரிஞ்சு போச்சு.